இப்போது இந்த டேரிஃப் பிரச்சனையால் இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு அமெரிக்காவை வந்து கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் ஒரு நல்ல மார்க்கெட்டு, நல்ல சேல்ஸ் நடக்கும், அதை நீங்கள் தள்ளி வைங்கன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்க. நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்து அங்கே ப்ராடக்டாக லிஸ்ட் பண்ணிட்டோம், இப்போ டேரிஃப் தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நியாயமான கேள்வி. வேறு சிலர் வந்து கேட்டாங்க, சார் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை வந்து பயன்படுத்துறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணுமே ஒழிய நீங்கள் தள்ளி வை தள்ளி வைங்கன்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டாங்க. அது நியாயமானதும் கூட. ஏன்னா நமக்கு ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் சீசனில் நல்ல ஒரு பொருள் விற்பனையாகும்னு தெரிஞ்சு, ஸோ நம்ம இந்த டேரிஃப் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதை தள்ளி வைக்கிறது அப்படின்றது நியாயம் இல்லைன்னு எனக்கும் பட்டுச்சு. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமேசான் டாட் காம் அப்படின்ற மார்க்கெட்டை நம்ம பயன்படுத்தணும். இந்தியாவிலேருந்து பொருளை அனுப்ப முடியாது. ஸோ இந்தியாவுக்கு வெளியிலேருந்து என்னென்ன பொருளை எந்தெந்த நாட்டிலேருந்து சோர்ஸ் பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்தியா விட்டுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தோன்றது வந்து சைனா. சைனாலேருந்து பொருட்களை வாங்கி அனுப்பும்போது அங்கேயும் அவங்க ஒரு கத்தியை வந்து சைனாவோட தலைக்கு மேலே அமெரிக்கா தொங்க விட்டுருக்குது. ஏன்னா அவங்க வந்து நம்மளை மாதிரியே வந்து கூடிய சீக்கிரம் டேரிஃப் போ அங்கே வந்து இம்போஸ் பண்ணுவோன்னு தான் சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு. ஸோ அது எப்போனாலும் அமலுக்கு வரலாம். தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கிறாரு, எப்போ வேணாலும் அது வந்து அமலுக்கு வரலாம். அதுவும் கூட இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய டேரிஃப் வந்து இந்தியா மாதிரி ஃப்ளாட்டாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் சொல்லலை. சில பொருட்களுக்கு இந்தியாவோட டேரிஃப் கம்மியாக இருக்குது, சில பொருட்களுக்கு சைனாலேருந்து பொருளை வாங்கும்போது டேரிஃப் இந்தியாவை விட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நாம் எல்லா பொருளையும் சைனாலேருந்து சோர்ஸ் பண்ண முடியாது. என்னென்ன பொருள்லாம் சோர்ஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கிற வேண்டியதுதான். அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் வேறு சில நாடுகள்லேருந்து சோர்ஸ் பண்ணணும். அப்படி நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் இடத்துல வியட்நாம் இருக்குது. வியட்நாமுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ஒரு ட்ரேடு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அங்கேருந்து பொருட்களை அனுப்பும்போது நமக்கு டேரிஃப் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஊரில் கிடைக்கும் மாதிரியே ஜவுளி, அப்புறம் ரெடிமேட் கார்மெண்ட்ஸு, ஃபுட்வேரு இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக அங்கேருந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபுட்வேர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்டை நாம் யூஎஸ் சைஸில் அங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களோட கான்டாக்ட் பண்ணி வாங்கி நேரடியாக அமேசான் டாட் காமில் விற்பனை பண்ணலாம். அதுக்கடுத்து இந்த furniture item, home decor item, அதுக்கடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் கேஸு, லேப்டாப் ஸ்கின் இதெல்லாம் வந்து அங்கே கம்மியான விலையில், சைனாவில் என்ன விலை கிடைக்குமோ அதே விலைக்கு கிடைக்குது. பிளாஸ்டிக் பொம்மை, ரப்பர் பொம்மையெல்லாம் வந்து அங்கே கிடைக்கும். அது கூட நாம் விற்பனை பண்ணலாம். அமெரிக்காவில் இந்த செல்ல பிராணிகளுக்கான மார்க்கெட் அப்படின்னு ஒரு மார்க்கெட் உண்டு. அது வந்து பெரிய அளவில் அங்கே இருக்குது. பெத்த பிள்ளையை கவனிக்காங்களோ இல்லையோ, இந்த நாய் பூனையெல்லாம் வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பெட்டுக்கெலாம் வந்து அவங்க ட்ரெஸ்ஸு வாங்கி போடுவாங்க, கண்ணாடி வாங்கி போடுவாங்க, பெட்டு வாங்கி போடுவாங்க, நல்ல ஃபுட்டு கொடுப்பாங்க, ஆர்கானிக் ஃபுட்டு தேடி தேடி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து விளையாடுறதுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுப்பாங்க. இது எல்லாம் நாய்க்கும் பூனைக்கும் செய்கிறது. ஸோ அந்த மாதிரி பொருட்கள் வியட்நாமில் நிறைய கிடைக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம சோர்ஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து டர்க்கி. டர்க்கிலையும் இதே மாதிரி ரெடிமேட் அப்பரலு, அதுக்கடுத்து நம்ம ஊர் உத்தரப்பிரதேசத்தில் கிடைக்கிற மாதிரியான தரை விரிப்புகள், கார்பெட்ஸ் வந்து டர்க்கியில் கிடைக்கும். டர்க்கியில் வந்து பார்த்திங்கன்னா அதனோட லுக் வந்து ரொம்ப லக்ஸரியான லுக்காக இருக்கும். நல்ல ரேட்டுக்கு வந்து விற்பனை பண்ணலாம். அதுக்கடுத்து home appliances, furniture, leather products, குறிப்பாக லெதர் ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபுட்வேரும் ஹேண்ட்பேக்கும் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கடுத்து சில ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி கூட நம்ம அங்கே பர்ச்சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. மெக்சிகோ மூணாவது நாடு. மெக்சிகோவோட டேரிஃப் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, செக் பண்ணிக்கோங்க யூஎஸ் வந்து என்ன டேரிஃப் போட்டிருக்காங்கன்னு. அங்கேருந்து நாம எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த லேப்டாப் ஸ்கின் மாதிரியான பொருட்கள், அதுக்கடுத்து ஆட்டோ காம்போனன்ட்ஸு, டெக்ஸ்டைல், அப்பேரலு, அதுக்கடுத்து handicrafts, home decor, medical devices, இதெல்லாம் வந்து நம்ம அங்கேருந்து வாங்கி நேரடியாக அமெரிக்கன் மார்க்கெட்டில் அமேசான் வேர்ஹவுஸில் ஸ்டாக் வச்சு விற்பனை பண்ணலாம். அதுக்கடுத்து இன்னொரு நாடு இருக்குது. அந்த நாடு உங்களுக்கு பிடிக்காது, பாகிஸ்தான். அதனால் அதை விட்டுறலாம். ஸோ இந்தியா தவிர்த்து சைனா உட்பட நான் மேலும் சில நாடுகள் சொன்னேன். அந்த நாடுகளில் என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் சோர்ஸ் பண்ணலாம். அப்படி சோர்ஸ் பண்ணி டேரெக்டாக அங்கேருந்து அமேசான் வேர்ஹவுஸ்க்கு அனுப்பிச்சு அங்கே சேல் பண்ணும்போது நமக்கு அமெரிக்கா இந்தியா மேலே போட்ட அந்த டேரிஃப்லேருந்து ஒரு முழுமையான ரிலீஃப் வந்து கிடைக்கும். இப்படி தான் நம்ம பைபாஸ் பண்ணி இந்த பிஸ்னஸை பண்ணணும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். மேலும் ஒரு புது சப்ளையரை வந்து இந்தியாவுக்கு வெளியில் கான்டாக்ட் பண்ணும்போது நாம் எப்படி சாம்பிள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும், எப்படி நாம் பேமெண்ட் அனுப்பணும், எப்படி நம்ம ஆர்டர் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி குவாலிட்டி செக் பண்ணணும், எல்லாமே என்னோடய கிளாஸில் சொல்லிக் கொடுத்துருப்பேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே கண்ணா பின்னான்னு பெரிய அளவில் ஆர்டர் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். ஏன்னா ஏமாத்துறவன் உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இருப்பான். அதனால் பார்த்துருந்துக்கங்க.